வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் கவர்மெண்ட் பத்து லட்ச ரூபா தராங்களாம். என்னது
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
பத்து லட்ச ரூபா தராங்களா அப்படின்னு தானே கேட்குறீங்க. முதல்ல பத்து லட்சத்தை விடுங்க, லவ் பண்ணதுக்கு முதல்ல பொண்ணு இருக்கா அப்படின்னு யாரா கேட்டால் அதுக்கு முதல்ல பதில் இருக்கா? என்கிட்ட இல்லை, அது என்னோட சோக கதை, அந்த கதையை விடுங்க. முதல்ல இந்த பத்து லட்ச கதைக்கு வந்துடும்.
அது என்னங்க, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இந்த ஸ்கீம் வந்து வேற வேற வருது. அப்படி என்னடா ஸ்கீம் கேட்குறீங்களா? ராஜஸ்தானில் பத்து லட்ச ரூபா கொடுக்காங்க,
சும்மா அதிருதுல.
பாம்பேல மூணு லட்ச ரூபா கொடுக்காங்க, தமிழ்நாட்டில் ரெண்டு லட்ச ரூபா தான் கொடுக்காங்க.
How is it?
அப்படி என்னடா ஸ்கீம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அவசரப்படாதீங்க. முதல்ல லவ் பண்ணணும், அதுவும் கலப்பு திருமணம் பண்ணாதான்.
இது சூப்பர். அப்பு
கலப்பு திருமணமா அப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம், இதுல எங்க நான் கலப்பு திருமணம் பண்ணி லவ் பண்ண அப்படின்னு கேட்குறீங்களா? உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
அதாவது கலப்பு திருமணம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதே கலப்பு திருமணம் நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லைங்க. பெண் வந்து முற்பட்ட சமூகம், பையன் வந்து பிற்பட்ட சமூகமாக இருக்கணும். இல்லை வந்து பையன் வந்து முற்பட்ட சமூகம், பெண் வந்து பிற்பட்ட சமூகமாக இருந்தால் இதை வந்து கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் அங்கீகரிக்குது. நம்ம நாட்டில் நிறைய ஜாதி வாரியாகவும் மத வாரியும் நிறைய வந்து வகுப்பினர்களை பிரித்து வச்சிருக்கோம்ல. இந்த வகுப்பினர்களுக்குள்ள அவங்க வேற வேற வகுப்பினர் மாறி, வேற வேற ஜாதி மாறி, வேற வேற மதம் மாறி திருமணம் பண்ணவங்கள தான் கவர்மெண்ட் வந்து கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் கொடுக்குதாங்க. இந்த திருமணம் பண்ணவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, இவங்க இவங்களுக்கும் சரி இவங்க குழந்தைகளுக்கும் சரி வேலை வாய்ப்புலையும் கல்வியிலையும் வந்து கவர்மெண்ட் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்களாம். உடனே நீங்கள் தயாராகாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிறைய சொல்கிறேன் நான்.
தம்பி, புள்ளி விவரம் சரியா தெரிஞ்சுட்டு தான் பேச.
இந்த கலப்பு திருமண நிதி வந்து எதுக்கு கீழே கொடுக்குறாங்கன்னா, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி கலப்பு திருமண நிதி உதவி அப்படிங்கிற நிதி உதவிக்கு கீழே தான் இந்த ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்களாம். அதாவது பத்து ரூபா வந்து நீதித்துறையால் அங்கீகரிக்கப்படாத பத்திரத்தில் கலப்பு திருமணம் பண்ணுன்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த கணவன் மனைவியை கூட்டு கணக்கிலே வந்து ஒரே தவணையிலையா நெஃப்ட் மூலமாக வந்து ரெண்டு லட்சம் வந்துடுமா. சரி, உடனே நீங்கள் கிளம்பிடாதீங்க. முதல்ல கலப்பு திருமணம் பண்ணதுக்கு முன்னால் நீங்கள் லவ் பண்ணதுக்கு ஒரு நல்ல பொண்ணை தேடிக்கிங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
க போ.
ஏன் சோக கதை அது வேற கதை, இந்த கதையை தெரிஞ்சுட்டு லவ் பண்ணிக்கிங்க, சரியா? இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.
இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.